A B P நேயர்களுக்கு தமிழ் வணக்கம். சேலத்தில் இளைஞரணி இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற உள்ளது. இதற்காக உணவு தயாரிப்பவர் நம்மிடம் இருக்கிறார். அவரிடம் என்னென்னலாம் மெனு இருக்கு, என்ன செய்ய சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சார் வணக்கம் சார். சார், இப்போ எத்தனை பேத்துக்கு செய்யறீங்க, என்னென்ன மெனு இருக்கு சார், என்னென்ன செய்ய சொல்லியிருக்கிறாங்க?
வணக்கம்மா, சொல்லுங்க. ரெண்டு லட்சம் பேர்த்துக்கு பண்ணுறோம். அதாவது ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் பேர்த்துக்கு என்வி பிரியாணி, மட்டன் பிரியாணி, மற்ற முப்பதாயிரம் பேர்த்துக்கு வெஜ்ஜு பிரியாணி பண்ணுறோம். மட்டன் பிரியாணியில் வந்து mutton biryani, chicken sixty five, bread halwa, கட்டா பைகன், தயிர் சாதம். வெஜ்ஜு பிரியாணியில் வந்து veg biryani, gobi sixty five, bread halwa, தயிர் சாதம்.
இப்போ இதுக்காக அசைவம், அதாவது மட்டனு சிக்கன்லாம் வந்து எவ்வளோ வந்து தயார் நிலையில இருக்கு, எத்தனை ஆடுகள் வெட்ட போறாங்க, எத்தனை கோழிகள் வெட்ட
ஆக்சுவலாக வந்து இதுக்கு மட்டன் வந்து நாற்பதாயிரம் கிலோ மட்டன் யூஸ் பண்ணுறோம். சிக்கன் வந்து ரெண்டாயிரம் கிலோ யூஸ் பண்ணுறோம்.
போறாங்க? இப்ப அமைச்சர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எத்தனை பேர் வந்தாலும் அதுக்கு அவங்களுக்கு தகுந்த மாதிரி உணவு வந்து தயாரிக்கப்படும் சொல்லியிருக்கிறாரு.
ஆமாம்,
அப்ப வந்து அதிகமான கூட்டம் அதிகமான எந்த மாதிரி ஏற்பாடுகள்லாம் செஞ்சிருக்கிறீங்க, எத்தனை பேர்?
ஆக்சுவலாக அது ரெடியாகவே இருக்கிறேன். ப்ரிப்பேர் எல்லாமே ரெடியாகவே இருக்குது சார். இது எல்லாமே மெட்டீரியல்லாம் எல்லாமே ரெடியாக இருக்குது. சொன்னாங்கன்னா அது டக்குன்னு ரெடியாக பண்ணிடுவோம். அதாவது என்வி பண்ண முடியாது, வெஜ்ஜு பண்ணுவோம். ம்
இப்ப எத்தனை ஊழியர்கள்னா இதுல ஈடுபட்டு வராங்க, எவ்வளவு பொருட்கள் வந்து பயன்படுத்தப்பட்டு வருது?
டோட்டலாக வந்து குக்கிங்கு ப்ளஸ் சப்ளையர் எல்லாம் சேர்த்து ஐயாயிரம் பேர் இருக்கிறாங்க. ம்
இது இப்ப என்னென்ன தொடங்கியிருக்கீங்க, இப்ப வந்து என்ன வேலையெல்லாம் முடிஞ்சிருக்கு?
அதாவது பிரியாணி வந்து காலையில் ஒரு ரெண்டு மணிக்கு தான் அடுப்பு பற்ற வைப்போம். இப்போ இந்த பிரெட் அல்வா ஸ்வீட்டு செஞ்சுட்டு இருக்கிறோம். பிரெட்டு பொரிச்சு பிரெட் அல்வா செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ரொம்ப நன்றி.
Okay, thank you.